Hi friends, welcome to kokkarakko channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒரு சூப்பரான ஒரு ஹேர் பேக் வீடியோ தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்க ஏதாவது புதுசா பார்க்கறதா இருந்தா ப்ளீஸ் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போலாம். ஸ்டாப் பண்ணிடுங்க.
அடிக்கிற வெயிலுக்கு குளு குளுன்னு அப்படியே ஒரு ஜில்லுன்னு ஒரு சூப்பரான ஹேர் பேக்கு தான் நம்ம இன்றைக்கி ரெடி பண்ண போகிறோம். இந்த ஹேர் பேக்குக்கு எடுத்துக்கிட்டது என்னென்னு பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய், பச்சை வெண்டைக்காய் பறித்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அப்புறம் செம்பருத்தி பூ ஃப்ரெஷ்ஷானதை எடுத்துருக்கிறேன். அப்புறம் மூட்டிலேருந்தே காஞ்சி விழுந்ததை எடுத்துருக்கிறேன். இந்த ரெண்டும் தான் இன்றைக்கி நம்ம வந்து ஹேர் பேக்காக ரெடி பண்ணி நம்மளுடைய ஹேருக்கு வந்து அப்ளை பண்ண போகிறோம். இந்த வெண்டைக்காவை நம்ம யூஸ் பண்ணும்போது நம்மளுடைய ஹேர் வந்து அவ்வளோ ஒரு சைனிங்காக நல்ல ஒரு வழுவழுப்பு தன்மை கொடுக்கறது இந்த வெண்டைக்காய் தான். அதே மாதிரி நம்மளுடைய ஹேரையும் நல்ல ஒரு சைனிங்காக சூப்பராக வச்சுக்கிடும். செம்பருத்தி பூ நம்ம ஆட் பண்ணுறதுனால நமக்கு வந்து அந்த முனி முடியில் அதிகமாக வெடிப்பு பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா சூப்பராக நமக்கு க்யூர் பண்ணி கொடுத்துரும். அது மட்டும் இல்லை, நம்மளுடைய முடியை வந்து நல்லா நீளமாகவும் அடர்த்தியாகவும் வளர வைக்கும். புது புது முடியெல்லாம் நமக்கு வந்து வளர வைக்கும். அதுவும் இந்த வெயில் காலத்துக்கு நம்ம வந்து இப்படி ஒரு சூப்பரான ஹேர் பேக் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நம்மளுடைய ஹேர் வந்து நம்ம ரொம்ப பாதுகாப்பாக நம்ம வந்து வச்சுக்கலாம். இப்போ இதை வந்து நான் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். இதில் உள்ள நான் அந்த பச்சை அந்த இதுவை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு அதே மாதிரி இதிலுடைய மகரந்தத்தையும் நம்ம வந்து கட் பண்ணி தூர எடுத்துக்கலாம். வெண்டைக்காவையும் நம்ம வந்து என்ன பண்ணிக்கலாம்னா அந்த சைடும் முகப்பையும் கட் பண்ணிட்டு மற்றபடி எல்லாத்தையும் உள்ளே சேர்த்துடலாம். மிக்சி ஜார் எடுத்துகிட்டு நான் ஒன்று ஒன்றா நம்ம வந்து பறித்து நம்ம வந்து உள்ளே போட்டுடலாம். இப்போ அந்த இதையும் சைடும் லைட்டாக கட் பண்ணிட்டு சின்னதாக நீங்கள் உங்கள் மிக்சி ஜார் இப்போ பெருசாக போட்டாலும் அரைக்கும் அப்படின்னா ஒரு பிரச்சனை இல்லை, நீங்கள் பெருசாக கூட போட்டுக்கலாம். ஏன்னா நேச்சுரலாகவே இந்த வெண்டைக்காய்க்கு வந்து நல்ல ஒரு வழுவழுப்பு தன்மை இருக்கும். ஸோ நம்மளுடைய ஹேரில் அப்ளை பண்ணும்போது அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும் இந்த வெண்டைக்காய். இது வந்து தோட்டத்தில் உள்ள அப்படியே பறிச்சுட்டு வந்து அப்படியே வந்து கட் பண்ணிகிட்ருக்கிறேன். மருந்து ஏதாவது அடிச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இப்போ தோட்டத்து வெண்டைக்காய் இப்போ கடையில் வாங்குறீங்கனாலும் மருந்து ஏதாவது அடிச்சிருந்தால் லைட்டாக வந்து கழுவிக்கோங்க. காயை கழுவிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க.
இப்போ வந்து நான் கட் பண்ணிட்டேன். இதோட நம்ம வந்து இந்த வெண்டைக்காவையும் சேர்த்து, எனக்கு குட்டி ஜார் தான் ஆனாலும் உள்ளே சேர்த்து நல்லா வந்து அரைச்சிடுறேன். இதை வந்து ஃபஸ்ட்டே நம்ம தண்ணி ஊற்றி அரைக்க வேண்டாம், அப்படியே தண்ணி ஊற்றாமல் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கிடும். தேவைன்னா நம்ம வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வந்து அரைச்சிட்டு வந்துட்டோம். இப்போ நம்ம ஹேரில் வந்து அப்ளை பண்ணிடலாம். இதுக்கு வந்து ஒரு அரை டம்ளர் தண்ணி ஆச்சு, அவ்வளோதான்.
இப்போ வந்து நம்ம ஹேரில் வந்து ஹேர் பேக் அப்ளை பண்ணிடலாம். ஆல்ரெடி வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன்னா ஆயில் வந்து அப்ளை பண்ணியிருக்கிறேன். இப்போ நம்ம வந்து ஹேர் பேக் வந்து அப்ளை பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் நம்ம வந்து ஸ்கேல்பில் எப்போ பண்ணுற மாதிரி ஸ்கேல்பில் வந்து அப்ளை பண்ணிடுவோம். அப்புறம் மிச்சம் இருந்துச்சுன்னா நம்ம வந்து ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். ஆனால் மெயினாக முடி முடிக்கும் அப்ளை பண்ணணும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வந்து நம்ம வந்து இதை வந்து ஆல்ரெடி நம்ம எடுக்கும் போதே பாருங்க, நல்லா வந்து ஒரு வலுவழுப்பு தன்மை இருக்கு பாருங்க. இதை ஃபுல்லாக நம்ம வந்து அப்ளை பண்ணிடலாம். நல்லா ஸ்கேல்பில் அப்ளை பண்ணி வரிசையாக நம்ம முடி ஃபுல்லாக கீழே வர நம்ம வந்து அப்ளை பண்ணிடுங்க. உங்களுக்கு உங்களுடைய முடி வந்து அதிகமாக வெடிப்பு இருந்துச்சு அப்படின்னா கூட நமக்கு வந்து சீக்கிரம் அப்படியே அந்த வெடிப்பெல்லாம் க்யூர் பண்ணி கொடுத்துரும். ஏன்னா வெடிப்பு இருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய முடி வந்து வளராது. நான் ஏற்கனவே வந்து சொல்லியிருக்கிறேன். இப்போ நம்ம முனி முடியிலையும் நான் வந்து அப்ளை பண்ணிடுறேன். ஃபுல்லாக நல்லா வந்து அப்ளை பண்ணிட்டு பாருங்க. நான் இப்போ என்னுடைய முனி முடியை எப்படி அப்ளை பண்ணியிருக்கேனே அந்த அளவில் அப்ளை பண்ணிடுங்க. அப்ளை பண்ணிட்டு எப்போதும் போல ஒரு மசாஜ் கொடுத்துருங்க. இப்போ நல்லா வந்து அப்ளை பண்ணியாச்சு. அப்படியே நம்ம வந்து கொண்டை போட்டு நம்மளுடைய ஹேரை வந்து வச்சிருங்க. முனி முடி வேற நல்லா வந்து அப்ளை பண்ணிருங்க. அப்புறம் எப்போதும் போல அரை மணி நேரம் நல்லா வந்து ஊறட்டும் நம்மளுடைய ஹேர்ல. இப்போ நம்ம எடுத்த ஹேர் பேக்கு கரெக்டாக நமக்கு வந்து சரியாயிடுச்சு. இப்போ நம்ம வந்து கொண்டை போட்டுடலாம். கொண்டை போட்டு ஊற விட்டுருவோம்.
ஊறின பிறகு நான் ஹேர் வாஷ் பண்ணி காமிக்கிறேன். இப்போ பாருங்க, நான் வந்து ஹேர் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். என்னுடைய ஹேர் வந்து எவ்வளவு சாஃப்டா சைனிங்கா இருக்குதுன்னு பாருங்க. நமக்கு வந்து வறண்டு போய் இருந்துச்சுன்னா நம்ம இந்த ஹேர் பேக் நீங்க யூஸ் பண்ணிட்டு வரும்போது உங்க ஹேர் வந்து நல்ல ஒரு ஸ்ட்ராங்காகவும் நல்ல ஹெல்த்தியாகவும் வளரும். இந்த ஹேர் பேக் நீங்க வாரத்துக்கு ஒரு முறை எடுத்துட்டாலே போதும், சூப்பரான ரிசல்ட் வந்து இந்த ஹேர் பேக் கொடுக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்க சின்னதா ஒரு லைக்கை தட்டி விடுங்க. உங்க ஃபேமிலி, உங்க ஃப்ரெண்ட்ஸ், சிஸ்டர் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. Thank you friends.